நான் எடுத்துட்டு இருக்கேன். ஆவாட்டம் இருக்கு வீடியோ. இதெல்லாம் போட்டு விட்டுறாதீங்க.
Hi friends, welcome back to Abi Tamil YouTuber. நீங்களும் சேனல் புதுசுனா மறக்காம Abi Tamil YouTuber channel subscribe பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்க. என்னோட ரெகுலர் அப்டேட்ஸ் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா போத் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லா லிங்க்குமே வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. இன்னைக்கு வந்து கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய லூலு மாலுக்கு தான் வந்து நான் வந்திருந்தேன். ஸோ இது எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் லக்ஷ்மி மில்ஸ் பக்கத்துல தான் இருக்கு. ஸோ நிறைய வீடியோஸ் அதெல்லாம் வந்து பார்த்தேன். சரி அப்படி என்னடா இருக்கு இந்த லூலு மால்ல, நம்மளும் போய் பார்த்துடலாம் அப்படின்ட்டு தான் இங்க வந்தேன். போனோடனே நம்மளோட ஹேண்ட்பேக்ஸ் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஜிப் டை வச்சு டை பண்ணி விட்டுருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டோம்னா இது வந்து ஒரு சிங்கிள் ஃப்ளோர் தான். ஸோ நிறைய பார்ட்டிஷன்ஸ் மாதிரி எல்லா ஏரியாவும் செப்பரேட் செப்பரேட்டாக வச்சுருந்தாங்க. ஸோ எல்லா காயின்ஸு, காயின் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து இங்கே இருந்தது. இங்கே வந்து ஓவராலாக என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுப்பீங்க. நெக்ஸ்ட் செக்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே வந்து வாட்டர் பாட்டில், ஃப்ளாஸ்க்கு இந்த மாதிரியான ஐட்டம்ஸு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெரைட்டிஸ் வந்து நிறைய பார்க்கலாம். Lunch box, snacks box, stationery item, மாதிரி ஒவ்வொரு ஐட்டத்துக்கும் வந்து தனித்தனியான ஏரியா இருந்துச்சு. ஸோ இதை சுற்றி பார்க்கணும் அப்படின்னா அதுக்கே வந்து நமக்கு ஒரு ஹாஃப் டே வேணும். ஐட்டம் வாங்குற மாதிரி இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு பெரிய கடைக்கு போனோம் அப்படின்னா நம்ம பார்க்கறத அதை இது வந்து வாங்கிடுவோம். பட் நம்ம வந்து லிஸ்ட் போட்டுட்டு என்னென்ன வேணுமோ அதை மட்டும் வாங்கணும். பட் கொஞ்சம் ரிலாக்ஸாக என்னென்ன ஐட்டம் இருக்குது அந்த மாதிரி எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், நம்ம டே ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இதுக்கு இங்கெல்லாம் போனோம் அப்படின்னா நிறைய product knowledge, product ideas, prices இதெல்லாமே வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ்ல வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஐட்டம்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி ஷாப்பிங் மாலு ஷாப்பிங்க்கெலாம் வந்து போகணும்னா நீங்கள் வந்து வீக்கெண்டில் போனீங்கன்னா பயங்கர ரஷ்ஷாக இருக்கும். ஸோ நமக்கும் வந்து பில்லிங்லேருந்து எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப டைம் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். இதே நீங்கள் வீக் டேஸில் போய் பாருங்க, ரொம்ப ரிலாக்ஸ்டாக ஃப்ரீயாக வந்து நம்ம ஷாப் பண்ணிட்டு வரலாம். கிட்ஸுக்கு வந்து ப்ளே ஏரியா, அதுக்கப்புறம் வந்து டாய்ஸு, சைக்கிள்ஸு, டாய்ஸ் ஐட்டம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா A to Z எல்லாமே வச்சுருக்காங்க. இங்கே வந்து நம்ம பல்க் பேக்கெட்லாம் வாங்கணும் அப்படின்னா அதெல்லாம் வந்து ஆஃபர் ப்ரைஸ் போட்டு தனியாக வந்து வச்சுருந்தாங்க. லூலு ப்ராடக்ட்னு சொல்லி அதுலேயே வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. ஸோ அதில் வந்து பை ஒன் கெட் ஒன்னு, அப்புறம் டிஸ்கவுண்ட்டு, ஆஃபர் அந்த மாதிரி நிறையா வந்து போட்டிருந்தாங்க. ஸோ இந்த கிளீனிங் சப்ளைஸ் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் நம்ம வாங்குறோம் அப்படின்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பேக்கெட் ஐட்டமாக வாங்கிட்டோம் அப்படின்னா நமக்கு மணி சேவ் ஆகும். நிறைய பிளாஸ்டிக்ஸ் வந்து நம்ம டிஸ்போஸ் பண்ண வேண்டியதில்லை. ஸோ வந்து டிஷ்வாஷிங் லிக்விட் இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 2 லிட்டர் பேக்கெட் வாங்கி வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு 2-3 மந்த்ஸ் 4 மந்த்ஸ் வரைக்குமே வந்து வரும். ஸோ அந்த மாதிரி பேக்கெட்ஸ்லாம் தான் நான் மெயினாக வாங்கினேன். இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா குக்வேர் தான். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வந்து நிறைய யூனிக் கலெக்ஷன்ஸு, குவாலிட்டி எல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ காஃபி தூள், டீ தூள் இந்த மாதிரி எடுத்துட்டோம்னா A to Z எல்லா பிராண்டோட ஐட்டமுமே வந்து வச்சுருப்பாங்க. ஸ்பெசிஃபிக்காக நம்ம ஏதாவது ட்ரை பண்ணோம் அப்படின்னா அப்படி கூட நம்ம வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து ட்ரை பண்ணலாம். எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான காஃபி வந்து பார்த்தீங்கன்னா டேவிட் ஆஃப் தான்.
இந்த ரைட் சைட் செக்ஷன் ஃபுல்லாகவே வந்து சாஸு, மயனைஸு, கெச்சப்பு இந்த மாதிரியான ஐட்டம்ஸு. மயனைஸில் வந்து ஏதாவது வந்து நீங்கள் ரெசிபிக்கு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ஹெல்மேன்ஸோட மயனைஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே வந்து பிளாஸ்டிக் ஆர்கனைசர், டஸ்ட்பின் அந்த மாதிரியான ஐட்டம்ஸ்லாம் ஒவ்வொன்றுமே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ பேஸ்கெட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ், வெரைட்டிஸ்லாம் இருந்துச்சு. இப்போ புதுசாக வந்து நம்ம வீட்டில் வந்து ஆர்கனைஸ் பண்ணணும், ஆர்கனைசர்ஸ்லாம் வாங்கணும் அப்படின்னா செட்டாக அந்த மாதிரி நம்ம வாங்கி ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே வந்து எலக்ட்ரானிக் கேஜெட்ஸு, டூல்ஸு அந்த மாதிரியான ஐட்டம்ஸ் எல்லாமே இருந்துச்சு. இங்கே இல்லாத ஐட்டமே கிடையாது. வீடு, ஆஃபீஸு, ஷாப்பு இந்த மாதிரி எது எதுக்கு தேவையோ அந்த எல்லா ஐட்டமுமே வந்து இங்கே உங்களுக்கு கிடைக்கும். இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா கார்டன் தான். ஸோ பாட்டிங் சாயில் மிக்ஸு, கார்டனோட பாட்ஸு, அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொன்றுக்கும் வந்து சீட்ஸ் இருக்கு, உரம் இருக்கு, அந்த மாதிரி எல்லா ஐட்டமுமே இருக்கு. அதே மாதிரி கார்டன் டூல்ஸு, க்ளவுஸு இதெல்லாமே வந்து நிறைய வச்சிருந்தாங்க. கார்டன் ஐட்டம்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா அத்தனை வெரைட்டிஸ் இருந்துச்சு. ஸோ அப்படியே அதை முடிச்சு இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா ஃபுல்லாகவே வந்து home need items, flowers, decor அந்த மாதிரி ஐட்டம்ஸ் கொஞ்சம் இருந்தது. நெக்ஸ்ட் வந்து இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே வந்து ஹேண்ட்பேக்ஸு, கிளச்சஸ்ஸு இந்த மாதிரியான ஐட்டம்ஸ் தான். ஸோ இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா பிராண்டட் ஹேண்ட்பேக்ஸு, அதுக்கப்புறம் வந்து நார்மல் பிராண்டு எல்லா ப்ரைஸ் ரேஞ்சஸ்லையுமே இருந்துச்சு. ஸோ இந்த ஒயிட் வித் பிளாக் ஹேண்டில் வந்து ரொம்ப யூனிக்காக இருந்தது. இந்த குட்டி சூட்கேஸ் மாதிரி இருக்க எல்லோ வித் பிளாக் டாட் போட்ட இந்த கேஸ் வந்து நான் வாங்கியிருந்தேன். மைக்கு, பவர் பேங்க் இதெல்லாம் போட்டு வச்சுக்கலாம். குட்டீஸ்க்கு வந்து அழகழகா ஹேர் கிளிப்ஸ், ஹேர் பேண்ட்ஸ் இதெல்லாமே வந்து நிறைய வெரைட்டி வச்சிருந்தாங்க. இந்த செக்ஷன் ஃபுல்லாவே வந்து ஹேர் அக்சசரி தான். அப்படியே இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா ஃபுல்லா வந்து எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ், எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ்ல எல்லாம் வந்து நிறைய ஆஃபர்ஸ்லாம் போட்டு வச்சிருந்தாங்க. சோனி, எல்ஜி, ஓப்போ, அதுக்கப்புறம் வந்து விவோ, இந்த மாதிரி நிறைய பிராண்ட்ஸ் இருந்துச்சு. இந்த செக்ஷன் ஃபுல்லாவே வந்து டெக்கர் பீஸ், அதுக்கப்புறம் வந்து பெட்ஷீட்டு, பெட் ஸ்ப்ரெட்டு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து வச்சிருந்தாங்க. ஸோ இந்த ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் இதெல்லாம் பார்த்தாலே வந்து ரொம்ப ஆசையா இருக்கும். ஹோம் டெக்கர் அப்படின்னாலே வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த பிளான்ஸ் எல்லாமே வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப ரியல் மாதிரி இருந்தது. கிஃப்டிங்க்கு வாங்கக்கூடிய டெக்கர் பீஸ், அதுக்கப்புறம் சாமி சிலை, இந்த செக்ஷன் ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா டோர் மேட்டு, ஃப்ளோர் மேட்டு அதெல்லாமே வந்து நிறைய வச்சிருந்தாங்க. ஸோ இதெல்லாமே ஒரு ஓவர் வியூ பார்த்துட்டு அப்படியே ஃப்ரண்ட்ல வந்தோம் அப்படின்னா ஃபுல்லாவே வந்து frozen item, veg, non veg, nuggets இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் நிறைய பிராண்ட்ஸ் இருந்தது. ஒரு சைடு ஃபுல்லாவே வந்து ஃப்ரீசர் செக்ஷன் தான். இங்க வந்து dairy product, milk product, cheese, paneer இதுல வந்து அவ்வளோ வெரைட்டிஸ் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் என்னென்ன இருக்குன்னு பார்த்துட்டு அப்படியே இங்க வந்து ரெஸ்டாரண்ட் செக்ஷனுக்கு வந்தாச்சு. இது வந்து ஒரு ஃபுட் கோர்ட் ஸ்டைலில் தான் இருக்கும். என்னென்ன ஃபுட் இருக்குன்னு எல்லாமே டிஸ்பிளே பண்ணிடுவாங்க. ஸோ நம்ம என்ன வேணுமோ வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். அது வந்து பேக் பண்ணி டேக் அவே மாதிரி தான் கொடுப்பாங்க. அங்கே டேபிள் இருக்கும், நம்ம போய் உட்காந்து சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி சாலட் வெரைட்டிஸு, வெஜ்ஜு, நான்வெஜ்ஜு இங்கே இல்லாத வெரைட்டிஸே கிடையாது. இது வந்து ஒரு மல்டி குஷன் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் வந்து உங்களுக்கு இருக்கும். பீஸாலாம் வந்து ரெடிமேட் பீஸா மாதிரி எல்லாமே பண்ணி வச்சிருப்பாங்க. நம்ம வீட்டில் கொண்டு போய் அவனில் வந்து ஹீட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை நாள் வச்சிருக்கணும் அது எல்லாமே வந்து நீட்டாக போட்டிருந்தாங்க. பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா சாலட்ஸும் வந்து உங்களுக்கு கண்டெய்னர் கண்டெய்னராக வந்து சாலட்ஸ் எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. ஸோ எல்லாமே இந்த மாதிரி பேக்கடாக இருக்கும், நம்ம வாங்கிட்டு சாப்பிட்டுக்கலாம். ஸோ இந்த ஐடியாஸ் எல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இந்த ஒர்க்ல இருக்கவங்க, எங்கே வெளியே போகிறவங்களாம் அதெல்லாம் வந்து ஈஸியாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஃப்ரெஷ் ஜூஸஸ். இங்கே வந்து உங்களுக்கு இந்தியன், இத்தாலி, சைனீஸ் இந்த மாதிரி எல்லா வெரைட்டிஸுமே நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். டெசர்ட்டுக்கு தனியாக, சாலட்ஸ்க்கு தனியாக, பிக்கிள்க்கு தனியாக, அந்த மாதிரி ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொரு ஏரியா வந்து இருந்துச்சு. எல்லா ஃபுட்டையும் பார்த்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கே வந்து நமக்கு ஒரு நாள் ஆகும். இதை முடிச்சுட்டு அப்படியே இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா ஃபுல்லாகவே பேக்கரி ஐட்டம்ஸு, பர்கரு, அந்த மாதிரி ஐட்டம்ஸு, ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் இதெல்லாமே இருந்துச்சு. நானும் என் ஃப்ரெண்டும் தான் வந்திருந்தோம். ஸோ எங்களுக்கு வேணுங்கிற ஃபுட்ஸ் ஆர்டர் பண்ணிட்டு அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இங்கே நான் பார்த்த வரைக்கும் எல்லாமே வந்து டேக்அவே. வீட்டுக்கு வந்து நிறைய பார்சல்ஸ் வாங்கிட்டு போனாங்க. ஸோ இப்போ நான்வெஜ் சாப்பிடணும் அப்படின்னா சிக்கன் தனியாக, கிரேவி தனியாக வாங்கிக்கலாம், மட்டன் தனியாக, அந்த மாதிரி எல்லாமே தனித்தனியாக வாங்கிக்கலாம். ஸோ நாங்கள் வந்து பிரியாணி, சிக்கன், ஃப்ரைட் சிக்கன் இதெல்லாமே ஆர்டர் பண்ணியிருந்தோம். டேஸ்ட் வைஸ் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. பட் என்னன்னா ப்ராப்பராக பிளேட்டிங் இதெல்லாம் எதுவுமே இருக்காது. இங்கே சிக்கன்லேயே வந்து உங்களுக்கு அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்கும், ஃபிஷ்ல அவ்வளோ இருக்கும். ஸோ நம்ம ஜஸ்ட் ஒரு பீஸ் ஃபிஷ் மட்டும் ட்ரை பண்ணோம்னா அவங்க வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி நம்ம வந்து இப்போ ஒரு பிளேட் தான் வாங்கணும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. ஸோ மெயின் கோர்ஸ் மட்டும் நம்ம அந்த மாதிரி வாங்கிட்டு சைடிஷ்லாம் வந்து நம்ம ட்ரை பண்ணுறதுக்கு அளவாக கூட நம்ம வாங்கிக்கலாம். ஸோ ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு நிறைய இருந்துச்சு. ஸோ நாங்கள் எங்களோட லஞ்சை வந்து அங்கேயே சாப்பிட்டோம். ஸோ இன்னொரு விஷயம் என்னென்னா இங்கே வெஜிடபிள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ வச்சுருந்தாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த மீட் செக்ஷன், சிக்கனுக்கு தனியாக, ஃபிஷ்ஷுக்கு தனியாக, கிராபு இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக இருக்குது. ஸோ இதில் வந்து க்ளீன் பண்ணி உங்களுக்கு வந்து கொடுத்துட்றாங்க. ஃபிஷ்ஷில் இந்த மாதிரி வெரைட்டிஸ்லாம் நான் பார்த்ததே இல்லை, அவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. ஸோ ரெகுலராக வாங்கிட்டு போய் வீட்டில் குக் பண்ணுறவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப ஒரு கன்வீனியன்ட் ஆப்ஷனாக இருக்கும். ஒரு கடல் மாதிரி இருந்துச்சு இந்த ஏரியாவே. பேக்கிங்ல வந்து அவ்வளோ கேக் வெரைட்டிஸ், அவ்வளோ கப் கேக்ஸ், பிரெட்ஸ், பன்ஸ் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து நிறைய இருந்தது. ஸோ நான் எங்கள் வீட்டுக்கு தேவையான ஐட்டம்ஸ்லாம் வாங்கிட்டேன். மெயினாக வந்து நான் கிளீனிங் சப்ளை இந்த மாதிரி ஐட்டம்ஸ் அந்த மாதிரி தான் வாங்கியிருந்தேன். ஸோ எல்லாமே வாங்கிட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். நீங்கள் எத்தனை பேர் வந்து லூலு மால் வந்து விசிட் பண்ணியிருக்கீங்க? உங்களுக்கு இங்கே ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன அப்படிங்கிறதே கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல மீட் பண்ணலாம். இதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல்ல பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம Abi Tamil YouTuber channel subscribe பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.